சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சா? ஐயோ, ஊர் போகிற வரைக்கும் போர் அடிக்குமே.
ஆஹா.
என்ன பண்ண? இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் ஃபோன் பேசுவாங்க. ஹலோ, அப்படியா? வை, உடனே பண்ணி விட்றேன், உடனே பண்ணி விட்றேன். பாடா, நம்ம லவ்வர் மொபைலில் ஈஸி இல்லையா?
ஆஹா.
எனக்கு பேசணும்னு ஆசைப்படுதான், நான் ஃபோன் பண்ண கூட பேலன்ஸ் இல்லையா? நல்ல வேளை ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிச்சு, உடனே ஏற்றி விட்டாச்சு. நம்ம கால் பண்ணிடுவோம். ஆமாம், பேலன்ஸ் இல்லைன்னா நமக்கு எப்படி கால் பண்ணிச்சு? பிஸியா? ஹாய்.
எங்க வந்தாரை வாழ வைக்கும் சென்னைன்னு சொல்றாங்கல்ல, அது உண்மைதாங்க.
ஆஹா.
ஏன்?
எனக்கு குழந்தை இல்லைல்ல, இங்க வந்தோடனே எனக்கு குழந்தை கிடைச்சிருச்சு பாருங்க.
ஏய், அது ஊரை விட்டு குழந்தடி.
பரவாயில்லைங்க, நம்ம வச்சுக்கிருவோம். ஏங்க எனக்கு கொடுக்காம இப்படி ஒரு ஆள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, இப்படி சாப்பிடலாமா? ஒரு குச்சியை கூட விட மாட்டீங்களா? கரும கருமாச்சு.
இந்த மனுஷனை கறி வாங்க போச்சோன்னா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஏங்க என்னங்க இது?
ஆ, ஃபோனு தெரியல. சாரி சாரி சாரி, கோப்படாத. இது ஃபோன் இல்லை, டேபு, மாற்றி சொல்லிட்டேன்.